ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா எக்ஸ்டீரியரோட பேசிக் மாடல் எப்படி பில்ட் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் உங்கள் வீஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது the pixel. இப்போ நான் வந்து பிளான் இம்போர்ட் பண்ணுறேன். இம்போர்ட் பண்ணால் இது ஒரு சின்ன பிளான் தான், ஒரு சின்ன வீட்டோட பிளான் தான். ஓகே, ஃபஸ்ட்டு இம்போர்ட் பண்ண உடனே ஃபஸ்ட்டு வந்து நம்ம டைமென்ஷன் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கணும். ஏன்னா சம்டைம்ஸ் யூனிட்ஸ் வந்து நமக்கு ஃபீட் அண்ட் இன்ச்சஸில் இருக்கலாம், இல்லை எம்எம்எல் கூட இருக்கலாம். இப்போ நம்ம ஃபீட் அண்ட் இன்ச்சஸில் பண்ணுறோம், நமக்கு வந்து யூனிட் வந்து எம்எம்லேயுமே இருக்கலாம். அதுக்காக நம்ம ஃபஸ்ட்டு வந்து செக் பண்ணுறது வந்து நம்ம இப்போ வந்து இதில் 9 இன்ச்சஸ் இருக்குது, கரெக்டாக தான் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு 9 இன்ச்சஸ் வராமல் சம் ரேண்டம் நம்பர்ஸ் வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து சைஸஸ் வந்து வேறு மாதிரி இருக்குன்னு அர்த்தம். அப்போ வந்து நீங்கள் ஆட்டோ கேட்டில் போய் நீங்கள் ஃபீட் அண்ட் இன்ச்சஸாக மாற்றிட்டு, சப்போஸ் ஃபீட்டில் இருந்தாலுமே அந்த இன்ச்சஸாக மாற்றிட்டு அதுக்கப்புறம் இம்போர்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இது கரெக்டாக இருக்கும். ஓகே, இப்போ வந்து நம்ம இதோட ஷெல் மாடல் எழுப்பிடலாம். நான் ஒரு ரெக்டாங்கிள் வரைஞ்சிக்கிறேன். ரெக்டாங்கிள் கிளிக் பண்ணி சொன்ன மாதிரி ஆக்சிஸை கிளிக் பண்ணிட்டேன். அப்போ கிளிக் பண்ணி இப்போ நான் 9, 9 காமிக்கிது. அதனால் க்ளோஸ் பண்ணிட்டு இப்போ புல் பண்ணுறேன். நம்மளோட பேசிக் வால் ஹைட் வந்து 10 அடி வச்சுக்கிறேன். ஒரு சில பில்டிங்ஸில் 11 அடி கூட இருக்கலாம், 12 அடி இருக்கலாம். நான் பேசிக்காக 10 அடி வச்சுக்கிறேன். இப்போ இதுக்கான வந்து ஒரு பேசிக் பிளாட்ஃபார்ம் நம்ம கிரியேட் பண்ணணும். இப்போ எக்ஸாம்பிள் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 3 ஃபீட்டுக்கு வந்து மேலே எழுப்பியிருக்காங்க. அதாவது த்ரீ ஸ்டெப்ஸ் வந்து மேலே எழுப்பியிருக்காங்க. ஆனால் 1.5 அடிக்கு வந்து நமக்கு வந்து பேஸ் வரும். இப்போ நான் அந்த பேஸ் கிரியேட் பண்ணால பேஸ் வந்து நம்ம கடைசியாக கிரியேட் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நான் வாலை மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணுறேன். நான் புல் பண்ணும்போது கண்ட்ரோல் கிளிக் பண்ணியிருக்கேன், நமக்கு லைன்ஸ் விழணும்னு. நீங்கள் புல் பண்ணி புல் பண்ணி இந்த இடத்துல பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஸ்னாப் ஆகும். இப்போ புல் பண்ணுறேன்னா புல் பண்ணி இந்த கார்னரில் வந்து ஸ்னாப் ஆகும். திரும்பி இங்கே கிளிக் பண்ணுறேன், அவ்வளோதான். சப்போஸ் மாற்றி கிளிக் பண்ணிட்டீங்கன்னா கண்ட்ரோல் இல்லை, நீங்கள் ஸ்னாப் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகே, உங்களுக்கு இங்கே கிட்ட கொண்டு போனாலே ஸ்னாப் ஆகும். உங்களுக்கு அந்த பாயிண்ட் தெரியுதா? தெரிஞ்சோன்னே அந்த இடத்துல ஸ்னாப் ஆகும்னு அர்த்தம். நீங்கள் அங்கே கிளிக் பண்ணீங்கன்னா அங்கே அப்படியே ஸ்டாப் ஆயிரும். டபுள் லைன் வந்துருச்சு, கண்ட்ரோல் இசட்.
சப்போஸ் நீங்கள் ஏதாவது ரெண்டு பக்கம் எக்ஸ்டீரியர் பண்ணுறோம்னா நமக்கு எல்லா சைடுமே பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இந்த இடத்துல நான் வாலுக்குமே ஸ்னாப் பண்ணியிருக்கேன். வாலுக்குமே ஸ்னாப் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக எங்கெங்கே விண்டோ வருதோ அங்கே மட்டும் பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் நமக்கு வந்து ரெண்டு சைடு மட்டும் வருதுன்னா ரெண்டு சைடு மட்டும் பண்ணிக்கோங்க. இந்த சைடு உங்களுக்கு பண்ண அவசியம் கிடையாது. நான் ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு போய்க்கிறேன். ஏன்னா இந்த பக்கம் நான் எலிவேஷன் காட்ட போகிறது கிடையாது. பண்ணிட்டேனா ஓகே. இப்போ வந்து நான் முதல் வேலையாக செலக்ட் பண்ணி குரூப் பண்ணிக்கிறேன். நான் என்னோடய ஷார்ட்கட்டை குரூப்புக்கு ஜி கொடுத்துருக்கேன். ஆனால் உண்மையான ஷார்ட்கட் வந்து கண்ட்ரோல் ஜி. நீங்கள் ஷார்ட்கட் வந்து என்ன உங்களுக்கு பிடிச்ச கீ இல்லை உங்களுக்கு எந்த கீ கன்வீனியண்ட்டாக இருக்கும் அப்படின்றத பார்த்து நீங்கள் மாற்றிக்கலாம். இப்போ வந்து டபுள் கிளிக் பண்ணோன்னா இதை மட்டும் தான் வச்சுருக்கேன். இப்போ இதை மட்டும் தனியாக எடுத்ததுக்கு வந்து ரெஸ்ட் ஆஃப் the model அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட்கட் கீ செட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதையும் பார்த்து செட் பண்ணிக்கோங்க. மாடல் பண்ணும்போது உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ஈஸியாக இருக்கும். நான் இதை செலக்ட் பண்ணிட்டு இப்போ வந்து நான் இந்த மாடல் மட்டும் தனியாக எடுத்திருக்கேன். இப்போ எங்கெங்கே விண்டோ எங்கெங்கே டோர் வந்துருச்சு அப்படின்றத நம்ம லைன் போட்டுட்டோம். இப்போ அடுத்து வந்து அதோட லென்டல் லெவலு அதோட சில் லெவலை வந்து நம்ம மார்க் பண்ண போகிறோம். இதனால நமக்கு என்ன ஈஸியாக கிடைக்கும்னா நமக்கு எங்கெங்கே விண்டோ வரப்போகுது அப்படின்றது நல்லா ஈஸியாக தெரியும். நம்ம அதை மட்டும் நம்ம புஷ் பண்ணிட்டு ரெடி பண்ணிட்டு போய்க்கலாம். இது நான் செலக்ட் பண்ணுறேன், மூவ் கொடுக்குறேன், கண்ட்ரோல் கொடுக்குறேன். ஏன்னா இப்போ காப்பி ஆகணும்ல. மூவ் கொடுத்து கண்ட்ரோல் கொடுத்தோம்னா நம்ம காப்பி ஆகும். சரிங்களா? இப்போ இதை வந்து நான் லிண்டலில் வந்து 7 ஃபீட் வச்சுக்கிறேன். சரி, இப்போ இது வந்து 4 ஃபீட். எனக்கு வந்து 4 ஃபீட் வந்து கம்மியாகணும். அதனால 3 ஃபீட் வந்து நான் செல்லை வச்சுக்கிறேன். அதனால 4 ஃபீட் மேலே கீழே இறக்குறோம் 4 ஃபீட். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் பாக்ஸாக தெரியும். உங்களுக்கு லிண்டல் எது சில்லு எது அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ வந்து ஆல்டி கியூ கொடுத்துக்கிறேன். இப்போ வந்து எனக்கு எங்கெங்கெல்லாம் டோர் வருதோ அந்த இடம்லாம் நான் புஷ் பண்ண போகிறேன். நான் ஒரு வாட்டி செலக்ட் பண்ணி புஷ் பண்ணிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த 9 இன்ச்சஸ் வந்து நமக்கு ரெக்கார்ட் ஆகும். இப்போ அடுத்த வாட்டி நம்ம டபுள் கிளிக் பண்ணாலே போதும். இந்த மாதிரி இது வந்து விண்டோ, அதனால் நான் இங்கே பண்ணலை. இங்கேயும் விண்டோ வருது, இங்கே ஒரு விண்டோ, இங்கே ஒரு விண்டோ, இப்போ கிச்சன் ஒரு விண்டோ வரும். இப்போ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக எந்தெந்த இடத்துல டோர் விண்டோ வருதோ அந்த இடத்துல நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போ இது வந்து 1.5 அடிக்கு மேலே வரும் நான் சொல்லியிருந்தேன்ல. இப்போ அந்த 1.5 அடிக்கு மேலே வரதுனால நான் மேலே ஏற்றிக்கிறேன். ஸ்டெப்ஸ் வருதுன்னு சொல்லியிருந்தேன்ல முன்னாடி. இப்போ வந்து அப்போ வர கிளிக் பண்ணி 18 இன்ச்சஸ்.
இப்போ இதோட அவுட்லைன் வரைஞ்சிக்கிறேன். லைன் கேரோ கீஸை யூஸ் பண்ணுங்கள், ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கீழே கொண்டு வந்தேன், 1.5 அடி தானே. டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ குரூப் ஆயிடுச்சு. டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு குரூப்புக்குள்ளே போயிடும். அந்த குரூப்புக்குள்ளே என்ன இருக்கோ அதை மட்டும் தான் நம்மளால் எடிட் பண்ண முடியும். குரூப்புக்கு வெளியே இருக்க மாடலை வந்து எடிட் பண்ண முடியாது. அதுக்கு வந்து நம்ம எஸ்கேப் கொடுத்து வெளியே வந்ததுக்கப்புறம் குரூப் வேறு குரூப் வேறு மாடலை எடிட் பண்ணால் அதை வந்து செலக்ட் பண்ணி அதுக்குள்ளே குரூப்புக்குள்ளே போனதுக்கப்புறம் தான் நம்மளால் எடிட் பண்ண முடியும். எந்த ஒரு மாடல் பண்ணும்போது ஃபஸ்ட்டு குரூப் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லைனா ரெண்டு மாடலுமே அட்டாச் ஆயிரும். நம்ம அதுக்கப்புறம் எடிட் பண்ணுறதோட ஒர்க் வந்து ரொம்பவே கஷ்டமாயிரும். இப்போ நான் ஸ்டெப்ஸ் வச்சுக்கிறேன், வச்சுக்கிறேன். இப்போ வந்து நம்ம ஸ்டேர்கேஸோட ஃபஸ்ட்டு பாக்ஸை வந்து நான் கிரியேட் பண்ணிட்டேன். இதை நான் குரூப் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் இதுலேருந்தே நான் மற்ற ஸ்டெப்ஸோட இதை வந்து எக்ஸ்க்ளூட் பண்ண முடியும். எக்ஸாம்பிள் எப்படி பார்க்கலாம், இப்போ நம்ம ஒரு ஸ்டெப்போட திக்னஸ் வந்து 6 இன்ச்சஸ் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா, நீங்கள் கிளிக் பண்ணி டிவைட் பை 3 அதை செலக்ட் பண்ணி மேலே வச்சுட்டு டிவைட் பை 3 பண்ணோம்னா நமக்கு வந்து 3 லேயர் வந்து டிவைட் ஆகும். ஏன் டிவைட் பை 3 கொடுத்துருக்கோம்ல, அதனால 3 லேயர் டிவைட் ஆயிரும். இப்போ நான் இதில் வந்து 10 இன்ச்சஸ் பண்ணிக்கிறேன். கண்ட்ரோல் கொடுத்தே பண்ணிக்கலாம். கண்ட்ரோல் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த லைன்ஸ் வரும். அவ்வளோதான். ஓகே, இந்த ஸ்டேர் கேஸ் ரெடி. ரெண்டு இருக்குது. ஓகே, அதுக்கு மாதிரி இருக்கட்டும். நம்ம பேஸுமே எழுப்பியாச்சு. இப்போ வந்து நம்ம இதுக்கு மேலே இருக்கிற நம்ம ரூஃப் வந்து நம்ம பண்ணுவோம். கீழே இருக்கிறத நான் மேலே எழுப்பிக்கிறேன். ஓகே, 6 இன்ச்சஸ் போதும்.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஏரியா க்ளோஸ் ஆயிடுச்சு. இப்போ இதே இது உங்களுக்கு பேரபெட் வேணும் அப்படின்னம்னா மூவ் பண்ணுற இதை கண்ட்ரோல் பண்ணுறதுனா நம்ம காப்பி ஆகும். கண்ட்ரோல் பண்ணோம்னா உங்களுக்கு பக்கத்தில் ஒரு ப்ளஸ் சிம்பிள் காமிக்கும். ஓகேவா? நான் கிளிக் பண்ணிட்டேன். ஓகே, இது வந்து ஆல்ரெடி 6 இன்ச்சஸ் இருக்குது. இப்போ வந்து நம்ம பேரபெட்டுக்கு வாலுக்கு வந்து நம்ம பிளாக் பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம ஆஃப்செட் பண்ணி உள்ளக்கடை வந்து புஷ் பண்ண போகிறோம். ஆஃப்செட்டுக்கு வந்து ஷார்ட்கட் வந்து F. நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அதோட ஃபேஸ் வந்து செலக்ட் ஆகும். கிளிக் பண்ணி ஆஃப்செட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உள்ள ஒரு லைன் வரும். இதை வந்து நம்ம 4.5 இன்ச்சஸ் இல்லைன்னா 6 இன்ச்சஸ் நீங்கள் கொடுத்துக்கலாம். உங்களோட பில்டிங்க்கு ஏற்ற மாதிரி இன்ச்சஸ் கொடுத்து நான் என்டர் கொடுக்குறேன். நமக்கு வந்து சுற்றி ஒரு பார்டர் வந்து கிரியேட் ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நான் உள்ளே புஷ் பண்ண போகிறேன். கிளிக் கொடுத்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஃபேஸ் செலக்ட் ஆகுது. கிளிக் பண்ணி உள்ளே கொடுத்தோம்னா இதாகிடுச்சு. சூப்பர். இதே மாதிரி தான் நம்ம வந்து இப்போ ரெக்டாங்கிள் கொடுத்து திரும்பி பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா நமக்கு அதே லென்த் தான் நம்ம இப்போ நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதனால அந்த மாடலே வச்சு நம்ம எப்படி எடிட் பண்ணலாம் அந்த மாதிரி நம்ம ஒர்க் பண்ணிட்டோம்னா நம்மளோட ஒர்க் ஃப்ளோ வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு மேலே இருக்கிற ப்ராசஸ் வந்து இன்னும் அதிகம். நான் உங்களுக்கு ஒரு பேஸான ஒரு மாடல் மட்டும் தான் சொல்லியிருக்கேன். இதுக்கு மேலே நம்ம ஒரு மாடலை இம்போர்ட் பண்ணி நம்ம விண்டோஸ் வைக்கிறது, டோர் வைக்கிறது, அதுக்கப்புறம் நம்ம டெக்ஸ்சர் அப்ளை பண்ணுறது, ரோடெல்லாம் ஒர்க் பண்ணுறது, அதெல்லாம் இன்னும் பெரிய ப்ராசஸ்ஸு. நான் வந்து ஒரு சிம்பிளாக எப்படி ஒரு எக்ஸ்டீரியருக்கு ஒரு பேஸ் மாடல் எப்படி க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் வீடியோவோட கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களுக்கு ஆர்கிடெக்சர் விசுவலைசிங்கை பற்றி உங்களுக்கு வீடியோ வேணும்னா இந்த பிக்சல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் நாங்கள் வந்து 3ds மேக்ஸுக்கு வந்து தனியாக கிளாஸஸ் எடுக்கிறோம். அவங்க மொத்த இதே மாதிரி ரெக்கார்ட் வீடியோ எல்லாமே ஸ்பெசிஃபிக்கான இப்போ நீங்கள் அப்ளை பண்ணி உங்களுக்கு மட்டும் தனியாக நாங்கள் கிளாஸ் எடுக்கிறோம். 3ds Max with V-Ray or Corona. உங்களுக்கு எந்த சாஃப்ட்வேர் பிடிச்சிருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு ஜாயின் பண்ணணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா இந்த பிக்சல் இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு வந்து எனக்கு டிஎம் பண்ணுங்கள். உங்களோட கான்டாக்ட்ஸ் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நானே வந்து கால் பண்ணுறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.